அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பங்குனி மாதத்தில் வரக்கூடிய வசந்த பஞ்சமி என்றைக்கு வருகின்றது, வராகியனை எப்படி வழிபாடு செய்ய வேண்டும் அப்படிங்கிறது பார்க்கலாம். வசந்த பஞ்சமி பார்த்தீங்கன்னா ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அன்று நமக்கு வருகின்றது. இந்த நாளன்று வராகியனை வழிபாடு செய்பவர்கள் இந்த வசந்த பஞ்சமியை உங்களால் முடிந்த அளவுக்கு சிறப்பாக வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னு உங்களுக்கு வராகியனோட அருளால் உங்களுடைய வேண்டுதல் எல்லாமே சீக்கிரமாகவே நிறைவேறும். வழிபாடு செய்ய வேண்டிய நேரம் வந்து காலையும் வழிபாடு செய்யலாம். மாலை ஆறு மணிலிருந்து இரவு ஒன்பது மணிக்குள்ள வராகியன்னைக்கு பூஜை செய்து வழிபாடு செய்யலாம். பக்கத்தில் ஆலயம் இருக்கின்றது, வராஹி அம்மன் ஆலயம் உங்கள் வீட்டு பக்கத்தில் அமைந்திருக்கின்றது அப்படின்னு நீங்கள் கோவிலுக்கு போயிட்டு வழிபாடு செய்துட்டு வர்றது ரொம்ப சிறப்பாக இருக்கும். நம்ம எந்த தீபம் ஏற்றலாம் அப்படின்னா, நமக்கு புதன்கிழமை அமைந்திருப்பதனால நம்ம வந்து மருதாணி இலை தீபம் ஏற்றுவது ரொம்ப நல்லது. தேங்காய் தீபம் ஏற்றலாம், ஏலக்காய் தீபம் நம்ம ஏற்றலாம், செம்பருத்தி இலை தீபம் ஏற்றலாம். செம்பருத்தி பூ வைத்து வராகியனை அலங்காரம் செய்து நம்ம வழிபாடு செய்வது ரொம்ப நல்லது. வராகி அன்னைக்கு ஒரு ஐந்து அகல் தீபம் ஏற்றி வைங்க. ஐந்து அகல் விளக்கு அல்லது ஒரே அகல் விளக்கு கூட நீங்கள் ஏற்றலாம். இப்போ வந்து உங்ககிட்ட வந்து வராகியம்மனுடைய படம் இருக்குன்னா அந்த படத்தை நல்லா சுத்தப்படுத்திட்டு பன்னீர் வைத்து நல்லா சுத்தப்படுத்திட்டு மஞ்சள் சந்தன குங்குமம்லாம் பொட்டு வைத்து செவ்வரளி பூக்கள், செம்பருத்தி பூ, மல்லிகைப்பூ இந்த மாதிரி வாசனை பூக்களெல்லாம் அலங்காரம் செய்துட்டு ஒரு நெய் தீபம் ஏற்றி வைத்துட்டு நீங்கள் சர்க்கரை பொங்கல் நைவேத்தியம் வைத்து வழிபாடு செய்வது ரொம்ப நல்ல பலன் உங்களுக்கு கொடுக்கும். அடுத்து தேங்காய் தீபம் ஏற்றணும் விருப்பப்பட்டீங்கன்னா தேங்காய் தீபம் ஏற்றலாம். நிறைய பேர் கேட்குறது தேங்காய் தீபம் வீட்டில் ஏற்றலாமா அப்படின்னு. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் ஏற்றலாம், அப்படி இல்லை என்றால் நீங்கள் அகல் விளக்கு மட்டும் ஏற்றலாம். கட்டாயமாக ஏற்றணும் அப்படிங்கிறது இல்லை. வராகி அன்னைக்கு பொதுவாகவே தேங்காய் தீபம் ஏற்றும் பழக்கம் நிறைய பேருக்கு இருக்கின்றது. அதனால் நீங்கள் தேங்காய் தீபம் ஏற்றணும் விருப்பம் இருக்குன்னு ஏற்றலாம். இல்லைன்னா நீங்கள் வந்து சாதாரணமாக அகல் விளக்கு மட்டும் வராகி அன்னைக்கு ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். மருதாணி இலை தீபம் ஏற்றுவதனால நம்ம இல்லத்தில் வந்து செல்வாக்கு அதிகரிக்க ஆரம்பிக்கும். அந்த மருதாணி இலை தீபம் ஒரு தாம்பலத்தட்டில் மருதாணி இலை வைத்து ஒரு நடுவில் ஒரு அகல் விளக்கு வைத்து ஏற்றி வைத்துட்டு அந்த மருதாணி இலையை நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா அரைத்து உங்கள் கையில் வைப்பது ரொம்ப நல்லது. அப்படி இல்லை என்றால் நீங்கள் ஒரு துணியில் மருதாணி இலை வைத்து, பச்சை நிற துணியில் மருதாணி இலை வைத்து நீங்கள் பணம் வைக்கிற இடத்துல வச்சிங்க அப்படின்னு செல்வாக்கு வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். அடுத்து நம்ம செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு, நீங்கள் வராகி அன்னைக்கு தீபம் ஏற்றி வைத்துட்டு ஒரு பச்சை நிற துணி எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ஐந்து மருதாணி இலை, ஐந்து புதினா இலை, ஐந்து துளசி இலை, ஐந்து கற்பூரவள்ளி இலை, ஐந்து செம்பருத்தி இலை வைத்து ஒரு பச்சை நிற துணியில் வைத்து அதில் வந்து ஒரு மஞ்சள் துண்டு, ஒரு பச்சை கற்பூரம் துண்டு, ஒரே ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு, ஒரு ஜாதிக்காய் நீங்கள் வைத்து ஒரு ஐந்து வெந்தயம் வைத்து முடிச்சு போல் கெட்டி பணம் வைக்கிற இடத்துல வச்சிங்க அப்படின்னா பணம் பெருக ஆரம்பிக்கும்.
பணம் வளர்ச்சி உங்கள் வீட்டில் அதிகமாக இருக்க ஆரம்பிக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் வீட்டில் வந்து நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் இருக்கும். இதை நீங்கள் எப்போது எடுக்க வேண்டும் அப்படின்னு இதை நீங்கள் எடுக்கவே தேவையில்லை. ஒரு இருபத்தோரு நாட்கள் வரைய உங்களுடைய பணம் வைக்கிற இடத்துல இருக்கட்டும். அதற்கப்புறம் இதை எடுத்து கல்படாத இடத்துல நீங்கள் போட்டுருங்க. நம்ம வீட்டில் செடி இருக்கும் பார்த்தீங்களா, செடிக்கடியில் கூட போட்டுடலாம். அப்படி இல்லைன்னா பூஜை அறை குப்பைகளுடன் சேர்த்துடலாம். நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும் இந்த இலை வைத்து நம்ம செய்கின்ற பரிகாரம். நமக்கு நல்ல ஒரு பண வசியத்தை கொடுக்கும் மருதாணி இலை. நமக்கு வந்து லக்ஷ்மி கடாட்சத்தை கொடுக்கக்கூடியது துளசி இலை. வருமானத்தை அதிகரித்து கொடுக்கக்கூடியது புதினா இலை. ஒவ்வொரு இலைக்கும் ஒவ்வொரு தன்மை இருக்கின்றது. அதே போல் நம்ம வந்து செய்கின்ற ஒவ்வொரு செயலுமே நமக்கு நல்ல பலன் கொடுக்கும். வசந்த பஞ்சமி தினத்தன்று நீங்கள் வழிபாடு செய்யும்போது உங்களுடைய வேண்டுதல் அப்படியே நிறைவேறும். நீங்கள் கேட்டது கேட்டபடியே கட்டாயமாக கிடைக்கும். அதனால் முழு நம்பிக்கையுடன் வந்து வசந்த பஞ்சமியை சிறப்பாக கொண்டாடுங்க. வளர்பிறை பஞ்சமினால நம்ம வாழ்க்கையில் வந்து மென்மேலும் உயர வேண்டும். பொருளாதார முன்னேற்றம் இன்னமும் சற்று அதிகமாக நமக்கு இருக்க வேண்டும். நம் இல்லத்தில் எப்போதுமே வற்றாத செல்வம், தனமும் சரி தானியமும் சரி இருக்கணும் அப்படிங்கிறத வராகி அன்னைட்ட மனப்பூர்வமாக ஒரு நம்பிக்கையுடன் நீங்கள் வேண்டிக்கோங்க. நிச்சயமாக அன்னை தருவாங்க. ஒரு செல்வ செழிப்போட வாழ்க்கையை அவங்க நிச்சயமாக நூறு சதவீதம் தருவாங்க. நம்ம வாழ்க்கையில் நம்ம என்ன பாசிட்டிவாக நினைக்கிறோமோ அதுதான் நடக்கும். வராஹி அம்மன் முன்னாடி நம்ம வேண்டுகின்ற ஒவ்வொரு செயலுமே கட்டாயமாக நடக்கும். என்கிட்ட வந்து படமும் இல்லை சிலையும் இல்லை அப்படின்னா கூட ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து அந்த தீபச்சுடரில் நீங்கள் அன்னையை எழுந்தருள செய்து வழிபாடு செஞ்சாலே அந்த வழிபாடு உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். இப்போ சிலை வைத்திருக்கிறீங்க அப்படின்னா அபிஷேகம் செய்து வழிபாடு செய்யுங்க. அதாவது அபிஷேகம் பார்த்தீங்கன்னா பால், மஞ்சள், சந்தனம், குங்குமம், தயிர், தேன், உங்களால் என்ன முடியுதோ ஒரு ஐந்து அபிஷேகம் நீங்கள் செய்யலாம். செய்து நீங்கள் வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு இன்னமும் சற்று பலன் அதிகமாக கிடைக்கும். இப்போ தேங்காய் தீபம் நீங்கள் ஏற்றுறீங்க அப்படின்னா அந்த தேங்காயை என்ன செய்யணும் அப்படிங்கிறதும் கேட்குறீங்க. நிறைய பதிவுகள் சொன்னாலும் ஒவ்வொருத்தரும் புதிதாக பார்ப்பவர்களுக்கு இந்த டவுட் இருக்கும். அதனால் இந்த பதிவுலையும் நான் சொல்லிடுறேன். அதாவது ஒரு தேங்காய் தீபம் எப்படி ஏற்றணும் அப்படின்னா வாழை இலை அல்லது தாம்பூலத்தட்டை நீங்கள் எடுத்துகிட்டு அதில் பச்சரிசி பரப்பிட்டு ஒரு தேங்காய் இரண்டு மூடியாக கட் பண்ணிவிட்டு அதில் மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து அதில் வந்து எண்ணெய், நல்லெண்ணெய் அல்லது தேங்காய் எண்ணெய் அல்லது நெய் விட்டு உங்களால் என்ன முடியுதோ அந்த எண்ணெயை விட்டு நீங்கள் வந்து பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றி வைக்கணும். இப்போ அந்த தேங்காய் தீபம் வந்து ஏற்றி வைத்துட்டீங்க. அதற்கப்புறம் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா அந்த தேங்காயை நம்ம பயன்படுத்தலாம். இல்லை உங்களுக்கு வந்து அதில் எண்ணெய் ஊற்றி இருக்கனால நிறைய பேருக்கு அது பயன்படுத்த பிடிக்கல. அப்படி இருப்பவர்கள் வந்து பசுமாடுக்கு நம்ம தானமாக கொடுத்துடலாம். அல்லது பெரிய மரத்துக்கடியில் நம்ம போட்டு வந்தோம் அப்படின்னா குருவிகள் இந்த மாதிரி பேர்ட்ஸ் வந்து அதை சாப்பிட்ரும்.
ஏதாவது ஒரு உயிரினத்துக்கு நம்ம பயன்படுத்துகிற மாதிரி நம்ம போடுறது ரொம்ப நல்லது. அதே போல் உங்கள் வீட்டு பக்கத்தில் த தண்ணி இருக்குது பாருங்கள், அதாவது குளம் ஆறுலாம் சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி அமைப்புகள் இருந்தது அப்படின்னா அதில் நீங்கள் போட்டிங்கன்னா மீன் சாப்பிடும். ஏதாவது ஒரு உயிரினத்துக்கு நம்ம பயன்படுத்துகிற மாதிரி இந்த தேங்காய் நம்ம பயன்படுத்தும் போது நமக்கு வந்து புண்ணியங்கள் கிடைக்கும். வீணாக குப்பையில் மட்டும் போட வேண்டாம். அதே போல் இந்த தேங்காயை வந்து நம்ம தேங்காய் எண்ணெயாக கூட பயன்படுத்தலாம். இந்த தேங்காயை வந்து நம்ம அரைச்சி நம்ம வந்து தேங்காய் எண்ணெய் எப்படி உருவாக்குவாங்க அப்படிங்கிறது வந்து நம்ம யூடியூப்பில் போட்டாலே வரும். அந்த தேங்காய் எண்ணெயாக கூட நீங்கள் இதை பயன்படுத்தலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கோவிலில் போய்ட்டு தேங்காய் தீபம் ஏற்றிட்டு வராங்க இல்லையா, எல்லாருமே தேங்காய் தீபம் ஏற்றிட்டு வருவாங்க. அப்போ அந்த தேங்காய் அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா தேங்காய் எண்ணெய்க்கு தான் பயன்படுத்துவாங்க. அதாவது எல்லா தேங்காயும் எடுத்து அவங்க அந்த மிஷினில் கொடுத்து தேங்காய் எண்ணெயாக அவங்க பயன்படுத்துவாங்க. அதே போல் தான் நமக்கு ரெண்டு சின்ன தேங்காய் தானே இருக்குன்னா நம்மளே அதை வந்து பயன்படுத்திக்கலாம், தேங்காய் எண்ணெய்க்கு வந்து பயன்படுத்திக்கலாம். அதனால் ஏதாவது ஒரு யூஸ்ஃபுல்லாக நீங்கள் இந்த தேங்காயை வந்து பண்ணுங்க, ரொம்ப நல்லது. வீணாக வந்து குப்பையில் போடுறீங்க அப்படின்னா அது யாருக்குமே பயன்படாது. இப்போ நமக்கும் பயன்படாது, ஒரு பேர்ட்ஸுக்கு அதாவது பறவைகளுக்கோ அல்லது சாப்பிட்ற மாதிரி ஏதாவது உயிரினம் இருப்பாங்க பார்த்தீங்களா, கொத்தி கொத்தி சாப்பிடும் இல்லையா, அந்த மாதிரி அந்த உயிரினத்துக்கு பயன்படுத்தாது, பயன்படாமல் போயிடும். ஸோ எதுக்குமே பயன்படாமல் போயிடும். அதனால் எதற்காக ஒரு உயிரினத்துக்கு பயன்படுற மாதிரி நம்ம செஞ்சுட்டோம் அப்படின்னாலே நமக்கு அது புண்ணியம்தான். வராஹி அம்மன் பாதத்துக்கிட்ட ஒரு செம்பில் தண்ணீரோ அல்லது ஒரு டம்ளரில் தண்ணீர் வைத்து அதில் பச்சை கற்பூரம் துண்டு போட்டு கொஞ்சம் புதினா இலை போட்டு நீங்கள் வைத்தாலே உங்கள் இல்லத்தில் வந்து செல்வாக்கு அதிகரிக்க ஆரம்பிக்கும், பண தடைகள் வந்து விலக ஆரம்பிக்கும். அது கூடயே சேர்த்து நீங்கள் ஒரு ஐந்து வெந்தயத்தை கூட போட்டு வைப்பது ரொம்ப நல்லது. மறுநாள் நீங்கள் இந்த தண்ணீரை எடுத்து துளசி செடியிலையோ அல்லது கல்படாத இடத்துலையோ இந்த தண்ணீரை நீங்கள் வந்து விட்டுறலாம். நம் இல்லத்தில் வந்து எப்போதுமே வந்து ஒரு செம்பில் தண்ணீர் வைப்பது நமக்கு வந்து இறைவனோட அருள் வந்து பரிபூர்ணமாக இருக்கும். அதாவது தெய்வத்துடன் ஆகர்ஷண சக்தி அதிகமாகும் அப்படிங்கிறது சொல்லுவாங்க. அதனால் தண்ணி வைப்பது ரொம்ப நல்லது. அதே போல் விரதம் இருந்து வழிபாடு செய்யணும் விருப்பப்பட்டீங்க அப்படின்னு பஞ்சமி தினம் புதன்கிழமையாக புதன்கிழமை காலையில் நீங்கள் எழுந்து varahi அன்னைக்கு ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து நீங்கள் விரதம் இருக்க ஆரம்பிக்கணும். நீங்கள் காலையில் பால் பழங்கள் எடுத்துக்கலாம் அல்லது ரெண்டு இட்லி சாப்பிட்டுக்கலாம். மதியம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சாப்பிடாமல் இருப்பது ரொம்ப நல்லது. இல்லை பசிக்குது அப்படின்னா பால் பழங்கள் எடுத்துக்கோங்க. மாலை ஆறு மணிக்கு மேலே மறுபடியும் நீங்கள் வராகியம்மனுக்கு தீபம் ஏற்றி வைத்து பூஜை செய்துட்டு நீங்கள் மந்திரங்கள் வந்து ஓம் ஸ்ரீம் varahi நமக அல்லது ஓம் ஸ்ரீம் பஞ்சமி தாயை போற்றி அல்லது பன்னிரெண்டு நாமங்கள் அல்லது நூற்றி எட்டு போற்றிகள் சொல்லி நீங்கள் வழிபாடு செய்துட்டு பால் பழங்கள் நைவேத்தியம் வைத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் விரத சாப்பாடு வந்து சாதம் பருப்பு இந்த மாதிரி வைக்கிறீங்க, சாம்பார் இந்த மாதிரி வைக்கிறீங்கன்னா அந்த சாதத்தை நீங்கள் வந்து சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணிவிட்டு அதை நீங்கள் பிரசாதமாக எடுத்து உங்கள் விரதத்தை வந்து நிறைவு செய்யலாம். மாலை ஆறு மணிக்கு விரதத்தை நிறைவு செய்யணும். காலை ஆறு மணிக்கு விரதத்தை ஸ்டார்ட் பண்ணிடணும். அதாவது சூரிய உதயமும் ஸ்டார்ட் பண்ணாலே நம்மளும் பார்த்தீங்கன்னா விரதத்திற்கான வழிபாடை நம்ம ஸ்டார்ட் பண்ணிடணும். காலை ஆறு டு மாலை ஆறு மணி வரைய நம்ம விரதத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணி நம்ம நிறைவு செய்யும்போது நமக்கு நல்ல பலன் நமக்கு கிடைக்கும்.
வராஹி அம்மனுக்கு இந்த பஞ்சமி திதி ரொம்ப சிறப்பானதாம். இந்த ஒரு நாள் மாதத்தில் வருகின்ற வளர்பிறை பஞ்சமி ப்ளஸ் தேய்பிறை பஞ்சமி, இந்த இரண்டு நாளில் நீங்கள் வந்து முடிந்தால் விரதம் இருந்து வழிபாடு செய்யலாம். அப்படி இல்லையென்றால் பூஜை மட்டும் செய்து கொண்டு வழிபாடு செஞ்சாலே போதும். அன்னையோட அருளும் அன்பும் பரிபூர்ணமாக கிடைத்து உங்களுடைய வாழ்வும் செல்வ செழிப்பும் ஒரு சந்தோஷமான மகிழ்ச்சியான மன அமைதியுடன் வாழ முடியும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவலுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.